உங்களோட மூட்டோட உள்பகுதியில வலி இருக்குங்களா? இந்த வலி உங்களுக்கு நின்னா, நடந்தா, படி ஏறினா அந்த டைம்ல அதிகமா தெரியுது, மற்ற டைம்ல ரொம்ப கம்மியா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா ஏன் உங்களுக்கு இந்த மூட்டோட உள்பக்கத்துல வலி வருது அப்படின்ற மூணு முக்கியமான காரணங்களை இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த வலியோட சேர்த்து இந்த பக்கமே வந்து வீங்கி ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கும். அதுக்கான ரீசன்ஸே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது மாதிரி இந்த வலி இருக்கு அப்படின்னா இதுக்கு நீங்க என்ன மாதிரியான எக்ஸசைசஸ், உடற்பயிற்சிகள் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்ம உடல் எடை வந்து மூட்டுக்கு உள் பக்கம் தான் விழுந்து கீழே போயிட்டு டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஸோ இந்த உடல் எடை போற பகுதியில அதிகப்படியான அழுத்தம் ஏற்கனவே இருக்கும். இந்த நேரத்துல இந்த மூட்டு உள்பகுதியில வலி வர்றதுக்கான காரணங்கள்ல முதல் முக்கியமான காரணம் மசில் வீக்னஸும் சேர்ந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த வலி இன்னும் வேகமா அதிகமாகும், குறையவும் குறையாது. ஸோ என்ன எப்படி அந்த மசில் வீக்னஸ் வந்து உங்க வலியை குறைய விடாம பாத்துக்குது அப்படின்னா, இடுப்புல இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான மசில், ஒன்னு குளூட் மீடியஸ், இன்னொன்னு மினிமஸ். ஸோ இந்த ரெண்டு தசைகளும் இறுக்கமா டைட்டா ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா இந்த எலும்பு இந்த எலும்பு வந்து உள்பக்கமா திரும்பி உள்ள அழுந்துறதை தடுக்கும். ஸோ அது வெளிப்பக்கமா இழுத்து வெளிப்பக்கமாவே பிடிச்சிக்கும். ஸோ இந்த இடத்துல விழக்கூடிய ப்ரெஷர் அங்க இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டை அஃபெக்ட் பண்ணாது. இதுவே அந்த மசில் ரெண்டு வீக்கா இருந்தது அப்படின்னா நம்ம தொடைக்கு உட்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமாகி இந்த ஜாயிண்ட்குள்ள அதிகப்படியான அழுத்தம் விழுறதுக்கு வழிவகை செய்யும். ஸோ இதை இந்த உள்பகுதி தசைகள் இறுக்கமாகாம இந்த எலும்பை இன்டர்னலி ரொட்டேட் பண்ணக்கூடிய internal rotators, hip internal rotators அது டைட் ஆகாம இருக்கணும் அப்படின்னா உங்க இடுப்புல வெளிப்பக்கத்துல இருக்கக்கூடிய குளூட் மீடியஸ் அண்ட் மினிமஸ் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான பயிற்சிகளை இந்த வீடியோல நான் சொல்றேன். அடுத்து ரெண்டாவது காரணம், இந்த மசில் வீக்னஸ்னால அதிக அளவு உட்பகுதியில வெயிட் விழுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ விழக்கூடிய அந்த உடல் எடையானது அதிகப்படியான அழுத்தத்தை ஏற்படுத்தி இங்க இருக்கக்கூடிய கார்டிலேஜை டேமேஜ் பண்ணும். கார்டிலேஜ் அப்படின்றது அந்த ரெண்டு எலும்பும் ஈஸியா மூவ் ஆகுறதுக்கு இடையில குஷன் எஃபெக்ட் கொடுத்து அந்த எலும்புகள் டேமேஜ் ஆகாம அசைறதுக்கு பயன்படுது. ஸோ இந்த கார்டிலேஜோட அளவு எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எலும்பு தேய்மானம் அதிகமாக இருக்கு அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ், மெனிஸ்கஸ் அப்படின்றதும் கார்டிலேஜ் மாதிரியான ஒரு ஜவ்வு தான். அது இந்த கீழே இருக்க எலும்புல இருக்கும். ஸோ இந்த மெனிஸ்கஸ்ல ஏதாவது டேமேஜ் நடந்தாலுமே உட்பகுதியில வலி வந்துடும். ஸோ இது எல்லாமே தேய்மானத்தை அதிகப்படியாக ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த தேய்மானம் அதிகமாகும் போது உங்களுக்கு இந்த உட்பகுதி வலி அதிகமாக இருக்கும். பொதுவாகவே மூட்டு தேய்மானம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு உட்பகுதியில தான் தேய்மானம் அதிகமாக இருக்கும், மூட்டுக்கு உட்புறம். கடைசி காரணம், இந்த தேய்மானம் மசில் வீக்னஸ் எல்லாம் தாண்டி இதை யாரும் ஐடென்டிஃபை பண்றது இல்லை. ஏன்னா எங்க கிளினிக்கே ஒரு பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு தேய்மானம்னு சொல்லி வந்தாங்க. பட் நம்ம அசஸ் பண்ணி பார்த்ததுல மூட்டு தேய்மானத்தை விட அவங்களுக்கு ஜாயிண்ட்ல பெயின் இல்லை, ஆனா இந்த உட்பகுதி எலும்புல பெயின் இருக்கு. ஸோ முட்டிக்கிட்ட பெயின் இருக்காது, கொஞ்சம் கீழே எலும்புல பெயின் இருக்கும். இந்த எலும்புல பெயின் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா மூணு மசில்ஸ், சார்டோரியஸ், கிரெசிலிஸ், செமிடெண்டினோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு தசைகள் இந்த இடத்துல வந்து தான் இந்த எலும்புல கூடும். அந்த எலும்புல கூடக்கூடிய அந்த தசையும் எலும்பும் உராஞ்சிக்காம இருக்கிறதுக்கு இடையில சின்ன குஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம பெஸ் ஆன்சரின் பர்சா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஆக்டிவிட்டிஸ்னால அந்த குஷன் சொன்ன இல்லைங்களா, ஃபேட் பேடா இருக்கும். ஸோ அதுல ஏதாவது அடிபட்டது, அந்த பெஸ் ஆன்சரின் பர்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜவ்வில் அடிபட்டது அப்படின்னா அது இன்ஃப்ளமேஷன் ஆயிடும். அதை வந்து பெஸ் ஆன்சரின் பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு பிரச்சனையில இந்த இடத்துல மட்டும் வீக்கமும் வலியும் இருக்கும், ஆனா முட்டியில எந்த பிரச்சனையும் இருக்காது. காலை மடக்கி நின்றதுல வலிகள் சில நேரம் வந்து போகும். ஆனா மெயினா வலி வந்து தொட்டா இந்த இடத்துல தான் வலி தெரியும், முட்டியில வலி தெரியாது. இப்போ இந்த மசில் வீக்னஸ்னாலையும் மூட்டு தேய்மானத்தினாலையும் வரக்கூடிய இந்த உட்பகுதி வலியை குறைக்கிறதுக்கான உடற்பயிற்சிகள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம நேராக படுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஜென்டில் மூமெண்ட், நம்ம முட்டிக்கு ஜென்டிலாக காலை மடக்கி நீட்டிக்கணுங்க. ஸ்லோவாக பத்து பத்து முறை ஒவ்வொரு காலையும் இப்படி மடக்கி நீட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலையும் பத்து பத்து முறை இப்படி மடக்கி நீட்டிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இதே மாதிரியே ரெண்டு காலையும் மடக்கி ஒன்றா ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுட்டு ஒரு காலை மட்டும் சைடில் இப்படி சாயுங்க. ஸோ இது நம்ம வெளியில் இருக்கக்கூடிய ஹிப் அப்டக்டர்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சேம் டைம் உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் தை மசில்ஸை லூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இந்த காலுக்கு ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கோங்க. ஒரு காலில் தான் வலி இருக்குன்ட்டு ஒரு இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. ரெண்டு காலுக்குமே பத்து பத்து முறை பண்ணுங்க. ஈஸியாக இருந்தால் இன்னொரு பத்து முறை கூட இதே எக்ஸசைஸை ரெண்டு செட்டாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுக்கும் பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இதே பொசிஷன்லேயே சைடில் திரும்பி படுத்துக்கணுங்க. சைடில் திரும்பி இதே மாதிரி லேசாக மடக்கிக்கோங்க. அதாவது forty five degree bend knee பெண்டிங்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் முன்னாடி முட்டி இருக்கணும், காலும் நாற்பத்தஞ்சு டிகிரி மடங்கி இருக்கணும். ஸோ இது மாதிரி மடக்கி நேராக படுத்துட்டு அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். ஒன் டூ, இது மாதிரி வந்து டென் டைம்ஸ் இந்த சைடுக்கு பண்ணிக்கணுங்க. ஸோ ஒரு சைடுக்கு டென் டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த சைடுக்கும் டென் டைம்ஸ். ஸோ இந்த எக்ஸசைஸுமே உங்களோட முட்டியில் இருக்கக்கூடிய இன்னர் தை மசில்ஸை லூஸ் பண்ணுறதுக்கும் ஹிப் ஜாயிண்ட்டோட மொபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்கள் மூட்டோட உள்பக்கத்தில் போகிற அந்த வெயிட், பாடி வெயிட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உங்கள் பாடி ரெடி ஆகும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகே, இதை ten ten times two sets பண்ணிக்கணுங்க. ரெண்டு முறை பத்து பத்து வாட்டி ஒவ்வொரு காலுக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இதே மாதிரி நேராக படுத்துக்கிட்டு ரெண்டு காலையும் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரொம்ப இப்படி ஓப்பன் பண்ண வேண்டாம், லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு இடுப்பை மேலே தூக்கிட்டு திருப்ப டவுன் பண்ணுங்க. ஒன், இதுவுமே நம்மளோட க்ளூட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். சேம் டைம் ஹிப் அடக்டர்ஸை லூஸ் பண்ணும். ஸோ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் இப்படி தூக்கி தூக்கி விட்டிங்கன்னா இது கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டூ செட்ஸ் வேணுனாலும் பண்ணிக்கலாம். டென் டைம்ஸ் முடிச்சுட்டு ஒரு ரெஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு டென் டைம்ஸ் இடுப்பை தூக்கி இறக்குனீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது சேம் இதே பொசிஷனில் ரெண்டு காலையும் விரிச்சுக்கணுங்க. எவ்வளோ உங்களால் ஓப்பன் பண்ண முடியுமோ ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு கையும் தொட மேலே வச்சுட்டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். இப்படியே ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இடுப்புக்கு உட்பகுதியில் டைட்டாக இருக்க மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆகும். இது உங்கள் மூட்டு மேலே விடக்கூடிய ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். சேம் டைம் ஹிப்போட எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். இது இடுப்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவி பண்ணும். இது மாதிரி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு நாற்பது செகண்ட் இதே எக்ஸசைஸையே பண்ணிக்கோங்க.
பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு வால் சப்போர்ட்டில் கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு செவுரு எந்த பக்கம் இருக்கோ அந்த சைடு காலை வந்து இப்படி பாடி ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கணும், நேராக நின்றுக்கணுங்க. நேராக நின்றுட்டு காலை சைடில் இப்படி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். ஒன் டூ இந்த மாதிரி பத்து முறை இந்த சைடுக்கு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைடு டென் டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே டேர்ன் பண்ணி அதே மாதிரி கையை வச்சு இந்த அளவு கேப் விட்டு நின்றுட்டு இந்த காலை கீழே வச்சுட்டு இந்த சைடு செவுரு இருக்க சைடு இருக்க காலை வந்து சைடில் ரைஸ் பண்ணிக்கணும். நேராக பார்க்கணும். குனிஞ்சிக்கிட்டோ இல்லை இப்படி திரும்பி நின்றுட்டு இப்படி பண்ணுறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பாடி வந்து கரெக்டாக சைடில் காலை கொண்டு போகிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ணணும். இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு சைடுக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது சேர் போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி சேரில் உட்காந்துக்கிட்டு குதிக்கால் இப்படி தூக்குங்க, திருப்ப பாதத்தை மேலே தூக்குங்க. One one two two three three four four five five seven. இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் இந்த காலுக்கும் இந்த எக்ஸசைஸையும் பண்ணிட்டீங்கன்னா இது கம்ப்ளீட் ஆகிடும். அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு திரும்ப ஒரு பத்து முறை இதே எக்ஸசைஸையே பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவல்களும் உடற்பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இதையும் தாண்டி உங்களோட மூட்டு வலிக்கு இன்னும் நிறைய உடற்பயிற்சிகள் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களோட ஒன் லாஸ்ட் மூவ் டாட் காம்ல போயிட்டு நீ பெயின் ஃப்ரீடம் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் கோர்ஸ் உடற்பயிற்சி திட்டம் வச்சிருக்கோம். அதை பார்த்து அதில் மெம்பர் ஆகி எக்ஸசைசஸ் கற்றுக்கோங்க. அதே மாதிரி நம்ம டைரெக்டாக ஆன்லைன் எக்ஸசைஸ் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை நார்மல் கால்லையோ கால் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த வீடியோ நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரையும் பயன்பெற வைங்க. நன்றி.